Om Sairam, Om Sairam, Om Sairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, உங்களை நேசிக்கிறதால கடவுளை நீங்க நெருங்க முடியும். உங்களை மதிக்கிறதால கடவுளையும் நீங்க மதிக்க முடியும். உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதால உங்க வாழ்க்கையிலையும் சந்தோஷமான மனிதர்கள் உங்களிடமே இருப்பார்கள். நீங்க நிம்மதியா உங்க மனசை வச்சிக்கும் போது அந்த நிம்மதி மற்ற மனிதர்களால உங்களுக்கு நூத்துக்கு நூறு கிடைக்கும். இதெல்லாம் நமக்குள்ளே இருந்துதான் வெளிப்படக்கூடிய விசேஷத்தன்மைகள். இந்த உடம்பு பக்கா மெக்கானிசம். கையை அது வேலை செய்யும், காலு அது வேலை செய்யும். கையால நடக்க முடியாது, காலால சாப்பிட முடியாது, மூக்கால பார்க்க முடியாது, கண்ணால சாப்பிட முடியாது. ரைட்? அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெக்கானிசம் மாதிரி தான் வாழ்க்கையில இருக்கக்கூடிய விஷயங்களும் ஒவ்வொன்றும் எந்த மாதிரியான விஷயங்களை உள்ள எடுக்கிறோமோ அது விசேஷமா வருதா இல்ல விஷமா மாறுதான்றதை பொறுத்து அமையுது. எதை உள்ள இழுக்கிறோமோ அதுதான் வெளியே கொடுக்கப்படும். அப்போ உள்ளுக்குள்ள ஆறாத காயம், இது எல்லாருமே என்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம். ஆறாத காயம் அப்படின்றது இது நாள் வரைக்கும் இருக்குதுன்னா அந்த ஆறாத காயத்தை மருந்து போட அந்த மருந்து எங்க இருக்குது?
அந்த மருந்தை போட்டா அந்த காயம் ஆறும். ஆனா அந்த மருந்தை நீங்க போடவே இல்லை. மருந்து போடுற இடத்துல நீங்க என்ன பண்ணீங்க? மண்ணை போட்டீங்க, இல்ல நெருப்பு வச்சீங்க, அதை இன்னும் அழுக்காக்குனீங்க. சின்ன காயம் பெரிய காயமா மாறி பெரிய அளவுல செப்டிக் ஆகி இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. ரைட்டா? இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு. இப்போ உடம்பு ஃபுல்லா பரவி கிடக்குது. இது அப்படியே வந்து மனசுக்கு கொண்டு வரலாமா? உடலுக்கு என்ன பிரச்சனை ஆச்சு? அடிப்பட்ட காயத்துக்கு மருந்து போடலன்றதால அந்த காயம் பல மாசமா ஆறாம அதிகரிச்சு அதை நம்ம பொருட்படுத்தல, வலிச்சும் பொருட்படுத்தல. அப்ப வலிக்காமலே இருந்துச்சுன்னா பொருட்படுத்தியே இருக்க மாட்டோம். சில பேருக்கு காயம் இருக்கும், வலி இருக்கும். சில பேருக்கு அதே காயம் இருக்கும், வலி இருக்காது. வலி இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த காயத்தை கண்டும் காணாமல் போனா அந்த காயம் உங்க உடம்புக்கும் உங்க உயிருக்குமே ஆபத்தை விளைவிக்கும். அதை அப்படியே மனசுக்கு கொண்டு வாங்க. உடம்புல பட்ட காயம், மனசுல ஏற்பட்ட துன்பம். அந்த காயத்துக்கு மருந்து போட்டா சரியாயிடும். ஆனா துன்பத்துக்கு மருந்து போடல. துன்பத்துக்கு என்னப்பா மருந்து சொல்லுங்க? அந்த துன்பத்துக்கு மருந்தை இப்பவே இரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் நான் கேட்டுடுறேன். டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் கூட தேவையில்லை. நான் ரொம்ப ஃபேமஸ், நான் சொன்னா மெடிக்கல் ஷாப் கேட்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரே விஷயம், அந்த மருந்து எங்க இருக்குது? எங்க இருக்குது? அது கடையில கிடைக்கக்கூடிய மருந்து இல்லை. ஏன்னா அதுக்கு விலையே இல்லை. விலை இல்லா கொடுத்து வாங்காத எந்த பொருளும் எந்த மெடிக்கல் ஷாப்பும் வாங்கி வைக்கிறது இல்லை. ஒரு மருந்து எடுத்தா விலை கொடுக்கணும். இல்ல இந்த மருந்துக்கு விலை இல்லை, நீங்க ஃப்ரீயா வாங்குங்கன்னா எந்த மெடிக்கல் ஷாப்பும் அந்த மருந்தை வச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இது விலையில்லாத மருந்து, ஆனாலும் ஆரோக்கியமான மருந்து. இந்த மருந்தை எடுத்துக்கிட்டா நிச்சயமா உடம்புல இருக்கக்கூடிய காயம் ஆறுற மாதிரி மனதுல ஏற்பட்ட காயம் துன்பம் அத்தனையும் ஆறி போயிடும். எத்தனை பேருக்கு அந்த மருந்து தேவைப்படுது? எத்தனை பேருக்கு? எத்தனை மனுஷங்க இங்க துன்பத்துல இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் அந்த மருந்து இன்று வழங்கப்படும். துன்பத்துக்கு உண்டான மருந்து வழங்கப்படும். வழங்கப்படுவது மாத்திரைகளா இல்ல, டானிக்கா இல்ல, ஊசியா இல்ல, என்னவா இருக்குது? நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளா இருக்கிறது. அந்த நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் தான் இங்க மருந்து. அப்போ என் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சனே, யா எதுக்கு அனுபவிச்சிங்க? செஞ்ச செயலுக்காக.
கஷ்டத்தை அனுபவிக்கிறது காயத்தை ஏற்படுத்துற மாதிரி. அப்ப அந்த காயத்தை மருந்து போக்குற மாதிரி அந்த கஷ்டத்தை அப்பவே சால்வ் பண்ணி இருந்தா அது மனசுல இவ்வளோ பெரிய விஷமா மாறி இருக்காது. இன்னைக்கு எல்லோருடைய மனசுலயும் சந்தோஷம் இருக்குதா இல்லையோ தெரியாது. ஆனா கழுத்தளவுக்கு வரக்கூடிய துன்பம் இருக்குது. அது கேரண்டியா சொல்ல முடியும். எதை கேரண்டியா சொல்ல முடியாது? அவன் நூறு சதவீதம் சந்தோஷமா வாழறான் அப்படின்றத கேரண்டியா சொல்ல முடியாது. இங்க இருக்கக்கூடிய யாரா இருக்கட்டும், நூறு சதவீதம் ஹாப்பியா இல்ல, ஆனா நூறு சதவீத துக்கமா கண்டிப்பா இருக்குதுங்க, கண்டிப்பா இருக்குது. ஏன்னா யாருமே அந்த காயத்துக்கு மருந்து போடாமலே விட்டாச்சு. விட்டதால அது கெட்டு போச்சு. விடாம இருந்திருந்தா அது கெட்டு இருக்காது. அது கெட்டா கெடாம இருந்திருந்தா நல்லதா இருந்திருக்கும். உங்க வாழ்க்கையில நல்லது நடந்திருக்கும். அப்ப உங்க ஒவ்வொரு நொடி பொழுதும் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு ஒரு அனுபவங்களும் கடவுள் கொடுக்கிறது. அதை எந்த முறையில எடுத்துக்கிறீங்களோ அந்த முறையில அது வேலை செய்யுது. ஒரு மருந்துன்னா வேலை செய்யணும்ல. வேலை செய்யாத மருந்து சாப்பிட்றதுல என்ன பயன்? அப்ப இங்க வேலை செய்யல. நீங்க ஒரு துன்பத்தை மறைக்க இன்னொரு செயல் செய்யறீங்க. அந்த செயல்லேருந்து வரக்கூடிய துன்பமும் இந்த துன்பத்தோட ஆட் ஆகுது. ஏற்கனவே தலைவிரிச்சு ஆடுது, இப்போ இன்னொன்னு புதுசா சேர்ந்ததால அதுவும் கோலாகலமா தலைவிரிச்சு ஆடுது. இப்ப ரெண்டு வந்துருச்சு. இதை மறக்க இன்னொரு செயலை செய்யறோம். அது என்ன ஆகுது? சந்தோஷத்தை கொடுக்குது. இந்த ரெண்டையும் நம்ம மறந்துட்டோம். இது வந்து வலி இல்லாத காயமா போயிடுச்சு. வலிச்சது. இப்ப என்ன பண்றோம்? வேற செயலை செய்யும் போது இந்த வலி தெரியல. அப்போ அதுல சந்தோஷமா ஹாப்பியா ரன் பண்றோம். கொஞ்ச நாளைக்கு டிராவல் பண்றோம். அப்போ அங்க இருந்தும் அது ஒரு முடிவுக்கு வருது. அது மறுபடியும் முடிவுக்கு வர்றது பெரிய துன்பத்தை கொடுக்குது. ஆல்ரெடி ரெண்டா, இப்ப மூணு. இது மாதிரி தான் உங்க துன்பங்கள் பிளஸ் ஆகல, மல்டிபிள் ஆகுது. பத்து இன்ட்டு பத்து நூறு, பத்து பிளஸ் பத்து இருபது. இதுவும் பத்து அதுவும் பத்து. ஆனா அந்த இடையில இருக்கக்கூடிய குறி இருக்கே, அது பிளஸ்ஸா மைனஸான்றதை பொறுத்து துன்பம்.
அப்போ மல்டிபிள் ஆகுது. உங்க கணக்குப்படி ஒன் பிளஸ் ஒன், ஆனா இங்க one is to one, one is to one. உங்க கணக்குப்படி டென் பிளஸ் டென் இருபது, ஆனா இங்க ten into ten, ten into ten equals are hundred. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டு? எயிட்டி. நீங்க இருபது மடங்கு துன்பம் இருக்குதுன்னு பார்த்தா இருபது மடங்கு துன்பம் சத்தியமா இல்லை. எவ்வளோ மடங்கு துன்பம் பெருகி இருக்குது? நூறு மடங்கு துன்பம் பெருகி இருக்குது. அப்ப நூறு இன்ட்டு நூறு எவ்வளோ வருது? அப்ப நூறு பிளஸ் நூறு எவ்வளோ வருது? இரநூறு. நூறு இன்ட்டு நூறு. இந்த கணக்குல தான் வண்டி ஓடிட்டு இருக்குது எல்லாருக்குமே. அப்ப துன்பம் பிளஸ் ஆகல, மல்டிபிள் ஆகுது. மல்டிபிள் ஆகிற துன்பம் வாழ்க்கையில வாழ வைக்க முடியுமா? இல்லை. அப்ப அந்த மருந்து எங்க இருக்குதுன்னா, ஒரு செயலை செய்யும் போது துன்பம் வருதா, அந்த துன்பத்திற்கு என்ன காரணம்? நாம அஜாக்கிரதையால செயல்பட்டோம், அதனால துன்பம் வந்தது. அப்ப துன்பம் வந்துடுச்சுன்றதுக்காக அதை ஒதுக்கி வச்சிட முடியாது. அந்த துன்பத்தை கலைப்பதற்கு உண்டான சூத்திரங்கள் என்ன, அதற்கு உண்டான சாமர்த்தியங்கள் என்ன, அதற்கு உண்டான கடவுள் கொடுத்த அறிவு என்ன, நம்ம பலம் என்ன, நம்ம பலகீனம் என்ன, அதுக்கு எவ்வளவு நேரத்தை ஒதுக்கலாம், இதை எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு ஆரம்பிச்சு பாருங்க. முதல்ல ஏற்பட்ட காயத்துக்கு மருந்து ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிடும். இப்ப காயமே இல்லாத வாழ்க்கை, ஐ மீன் துன்பமே இல்லாத வாழ்க்கை நீங்க வாழ்வீங்க. ஒரு பெரிய விஷயம் பண்ணலாமா? நம்ம என்னைக்குமே வந்து இந்த செயல்படுத்துறதுல கொஞ்சம் குறைச்சி தான் பேசிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சும்மா தியரியாவே பேசிட்டு இருக்கேன். இந்த பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பேப்பர், ஒரு பேனா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, ஒன்றுல இருந்து பத்து வரைக்கும் போட்டுக்கோங்க நம்பர்ஸ். அதுக்கு மேலே போட வேண்டாம். அப்போ முதல்ல என்ன துன்பம்? கடன். அடுத்தது நோய். இப்படி யோசிச்சு எழுதுங்க. அந்த பத்து பாயிண்ட்டுக்குள்ள வந்துடுச்சுன்னா நோ ப்ராப்ளம். இன்னும் டீப்பா திங்க் பண்ணுங்க. பத்துக்கு மேல வருது அப்படின்னும் போது என்னென்னலாம் வருதோ பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் பண்ணி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது, அப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட்டும் போது முடிஞ்சிருச்சுன்னா சந்தோஷம். இருபது பிளஸ் இப்போ எழுதுங்க, கம்ப்ளீட்டாக எழுதுங்க. சும்மா வந்து ஆடியோ கேட்டுட்டு அப்படியே வந்து பாதி தூக்கத்தில் சரி ஓகே கேட்டாச்சு முடிச்சாச்சு ஓகே நம்ம வேலை பார்க்கலாம், அதுக்காக இங்கே வரலைங்க. நான் கொஞ்சம் கத்துறேன், எனக்கு தொண்டை இருக்கு, கடவுள் கொடுக்கறத தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். ஆனால் வலி இருக்குது இல்லை, சொல்லுங்க, வலி இருக்குது இல்லை, தொண்டை வலிக்குது. நான் உங்க இந்த ஆடியோவில் மட்டுமா பேசுகிறேன், இதை முடிஞ்சதுக்கு அப்புறமும் பேச்சு தானே சொல்லுங்க. எனக்கு என்னன்னா எதுவுமே சிந்தாம சிதறாம இருக்கணும். நம்ம சாப்பாடு போடுறோம் அப்படின்னா சாப்பிட்றவங்க பாதி சோத்தை கீழையும் பாதி சோத்தை சாப்பிட்டா அவங்களுக்கு மனசா எவ்வளோ இது பண்ணும், காசு என்னாச்சு, கேஸ் என்னாச்சு. அது மாதிரிதான் சிந்தாமல் சிதறாமல் உங்க மனசுல கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் என்னுடைய பிரார்த்தனையா இருக்குது. ஆனா இங்க பல பேருக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியல. என்னப்பா என்னோட டைட்டில் வந்துதா, நான் கேட்டது நடந்துருச்சா, ஓகே ஒன்னுலேருந்து பத்து வரைக்கும் எழுதணுமா, எழுதிடுறேன், முடிஞ்சிருச்சா முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வருமே, அது யாருக்கு தெரியும்? அப்ப எல்லாத்துக்கும் மனசு அவசரப்படுது. அவசரம், இந்த அவசரம் வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போயிட்டு சேர்த்து வைக்குது. வண்டியில நாற்பதுல போனா ஓகே, எதிரில் ஒருத்தன் வந்தாலும் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். ஆனா நம்ம நூறுல போனோம் அப்படின்னா எதிரில் வரவனும் நூறுல இருந்தா அதோ முடிஞ்சிருச்சு, அங்கே முடிஞ்சிருச்சு, எதுவும் இல்லை, வண்டியும் இல்லை, ஆளும் இல்லை, யாரும் இல்லை, சுத்தியும் தான் மக்கள் இருப்பாங்க. ஸோ இதுதான். அப்ப அவசரம் வேண்டாம், நிதானம், பொறுமை. என்ன பெருசா போயிடுச்சு. இப்ப அவசரப்பட்டா சாதிச்சிட முடியுமா? இப்படி அவசரப்பட்டு தான் இந்த துன்பத்தை உச்சியில வச்சிருக்கோம். அவசரப்படாம இருந்திருந்தா அந்த துன்பம் அந்த அடியிலே இருந்திருக்கும். இப்ப உச்சியில போய் உட்காந்துருக்கு, அதை பிடிக்கவோ அதை ட்ரேஸ் பண்ணவோ நமக்கு உயரம் பத்தல. உயரம் மீன்ஸ் பலம் பத்தல. சின்னதா இருக்கும் போதே அழிக்கிறது எப்படி, அதை வளர விட்டு அழிக்கிறது எப்படி? சின்னதா இருக்கும்போதே அழிச்சிடலாம், ஏன்னா அந்த பலம் இருக்குது, அது கண்டிப்பா நடக்கும். ஆனா பெருசானதுக்கு அப்புறம் நம்மளை மாதிரி பத்து பேர் வேணும். ஒருத்தன் வருவான், எனக்கு பிரச்சனை இருக்குதுப்பா கொஞ்சம் வாப்பா அப்படின்னா அட்வைஸ் பண்ணுவான், மணிக்கணக்கில் பண்ணுவான். எனக்கு பிரச்சனை இருக்குது வாப்பா தான் வரப்பா, அதை வந்துட்டாப்பா, வந்து வந்துக்கிட்டே இருக்கா. ஏன்னா அவனுக்கு வேலையே இல்லை, அவனுக்கு வேலையே இல்லை. ஆனா நீங்க அவங்ககிட்ட எல்லாம் கேட்டு ஒன்று கடைசியா ஒன்று கேட்டீங்க பாத்தீங்களா, அப்பதான் மயக்கம் போட்டான்.
அப்பதான் அவன் மயக்கம் போட்டான். என்ன கேட்டிருப்பீங்க அப்படி நீங்க அவன்கிட்ட? இல்லைங்க இப்படி இருக்கு அப்படி இருக்கா, இல்லை அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பார்த்துக்கலாம், இன்னும் நம்பி நம்பிக்கையோடு இருங்க, அதை பண்ணுங்க. இல்லைப்பா ஓகே இவ்வளோ தூரம் சொல்கிறேன், சரி ஓகே ஒரு பத்தாயிரம் மட்டும் கொடுத்துரு, நான் வந்து பத்து நாளில் கொடுத்துட்றேன் அப்படின்னா அவன் மயக்கம் போட்டு உங்ககிட்ட சொல்ல மாட்டான். உங்ககிட்ட வந்து பேசுறான் பாத்தியா, அது எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்னு வந்தவன் அவனே செருப்பு கல்ல அடிச்சு போயிடுவான். ஏன்னா இன்னைக்கு மனுஷங்களுக்கு யாருக்கும் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா அவன் வந்து உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு இல்லை, அவனுக்கே நீங்க பத்தாயிரம் கொடுத்தா பரவாயில்ல நினைச்சு வந்திருக்கிறான். நீங்க அவங்கிட்ட கேட்டீங்கன்னா இப்படிதான் நடக்குது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் பிரச்சனைகள் அதிகரிக்குது. ஸோ யாரும் யாருடைய பிரச்சனைகளும் தீர்ப்பத அளவுக்கு நேரம் இல்லை. புரியுதா? அப்ப யாருக்காவது கிட்டேயாவது நம்ம உதவி கேட்டோம் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா நீங்க என்ன கஷ்டத்துல இருக்கீங்களோ அதே கஷ்டத்துல அவங்களும் இருக்காங்க. அதனால அவங்க கிட்ட கேட்டு உதவிகள் கேட்டு நீங்களும் சங்கடப்பட வேண்டாம், அவங்களையும் சங்கடப்படுத்த வேண்டாம். அதை தாண்டி நான் உதவி கேட்டோம் கிடைக்கலையேன்னு சொல்லி அர்த்தமில்லாத கோபமும் பட வேண்டாம். அர்த்தமில்லாத கோபம் விட்டுடுங்க, அழிச்சிடும். ஸோ வாழ வைக்காது, எந்த இடத்துல வாழ வைக்காது. ஒன்னே ஒண்ணுதான், ஒருத்தவங்களை வெறுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஆண்டவன் கட்டளை கொடுக்கல, அந்த அதிகாரமும் இல்லை. ஒருத்தவங்களை பிடிக்கலைன்னா அமைதியா விலகிடுங்க. விலகிறது இருக்கிறதுலே ஒரு அம்சமான குணம் விலகிறது. திருப்பி பேசி வாதத்தை ஏற்படுத்தி நான் இதுக்கு தான் வெறுப்பா உன் மேல இருக்கேன்னு சொல்லி அதை கன்வின்ஸ் பண்ணி அதை காம்ப்ரமைஸ் பண்ணி மறுபடியும் பிச்சுக்கிட்டு போயிடும். சொல்லுவாங்கல்ல, நாய குளிப்பாட்டி நடு வீட்டில உட்கார வச்சாலும் அது என்ன பண்ணுமா, அந்த வார்த்தையை சொல்ல முடியல. அதான் அப்படிதான் வலுக்கட்டாயமா நம்மளை விட்டு போறவங்க மறுபடியும் நம்ம கிட்ட வந்து ஏதாவது பேசும்போது நீ அப்படி இப்படி அந்த மாதிரி விஷயங்கள் தயவு செய்து வேண்டாம், தயவு செய்து வேண்டாம், அது வேண்டாம். ஏன்னா அது நமக்கு அழகு இல்லை. ஒரு சாக்கடை, அந்த சாக்கடையில கல்லை தூக்கி அடிச்சா சாக்கடை அவமானப்படும், சாக்கடையா வைக்கப்படும், ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு. அந்த தண்ணி நம்ம மேல படும், அது சாக்கடை, அவ்வளவுதான். அது விலகி போறது நல்லது. நான் சொல்றது மனுஷனை சொல்லல, விவாதத்தை வளர்க்கறத சாக்கடைன்னு சொல்றேன். உங்களை விட்டு போனவங்கள நான் சாக்கடை சொல்லல. ஏன்னா மனுஷனை மதிக்கணும்னு கடவுள் கத்துக் கொடுக்கக்கூடிய பாடத்தை அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஃபாலோ பண்ணணும். ஸோ மனுஷனை சொல்லல, விவாதம் அப்படின்றது ஒரு சாக்கடை, ஒரு குப்பை, அது ஒரு கேவலம். ஓகே, அந்த இடத்துல அமைதியா போறது நம்ம மனசுக்கு நல்லது. அப்போ நான் எடுத்த உடனே பாயிண்ட் சொன்னேனே, சந்தோஷமா இருக்கிறது தான் நல்லது. மருந்து என்ன? அதான் You should be happy. நீ சந்தோஷமா இருக்க இரு, இருந்துதான் ஆகணும். அப்பதான் அந்த சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். நீ உன்னை நேசிச்சுதான் ஆகணும். நீ உன்னை நேசிக்கணும். நீ நேசிச்சுதான் ஆகணும். அப்பதான் எல்லாரும் உன்னை நேசிப்பாங்க. நான் என்ன கண்டிப்பா நேசிக்கிறேன். ஏன்னா இந்த உடல், இந்த மனது, இந்த கண்ணு, இந்த முடி, இந்த வாய், கை, காலு, உடம்புல இருக்கக்கூடிய கிட்னி, ஹார்ட்டு அண்டு லிவர், புத்தி எல்லாமே கொடுத்தது கடவுள். ஸோ நான் என்ன லவ் பண்றேன், நான் என்ன லவ் பண்றேன். மற்றவங்க என்ன லவ் பண்ணுவாங்களான்னு ஏங்கிறது முட்டாள்தனம். நான் என்ன லவ் பண்றேன், மற்றவன் என்ன லவ் பண்றான் லவ் பண்ணல எனக்கு அது அவசியம் இல்லை. நான் இப்படி இருக்கேன், கருப்பா இருக்கேன், ஒல்லியா இருக்கேன், நான் குள்ளையா இருக்கேன், கண்ணு ஒரு மாதிரி இருக்குது, கால் ஒரு மாதிரி இருக்குது, கை ஒரு மாதிரி இருக்குது, என்ன எவன் என்ன நினைச்சேன்னா நான் என்ன லவ் பண்றேன்ப்பா. தீவிரமா சொல்லி பாருங்க. அதுல ஒரு நம்பிக்கைக்கு உண்டான ஒரு திமிர், நம்பிக்கைக்கு உண்டான ஒரு திமிர் கிடைக்கும். ரைட்டா? நான் இப்படி இருக்க, நான் அப்படி இருக்க, நான் இது மாதிரி இப்படி ஆயிட்டேனே அப்படின்னு சொல்லி உங்களை நீங்க நேசிக்கலைன்னா உங்க மேல வெறுப்பு, அந்த வெறுப்பு எல்லா இடத்துலையும் பாஸ் ஆகும். You are looking smart, you are looking smart. நீங்க பேசினா அழகு, நீங்க நடந்த அழகு. ஏன் தலைவருக்கு தான் அந்த பாட்டு பாடணுமா? நீ நடந்தால், நான் நடந்தால் நடை அழகுன்னு பாடுங்க, நான் சிரித்தால் சிரிப்பு அழகுன்னு பாடுங்க. என்ன குறைஞ்சு போயிட போகுது? யாருக்கு என்ன நஷ்டம்? லாபங்க. லாபத்தை தான் இங்க முதலீடு பண்ணணும், நஷ்டத்தை முதலீடு பண்ணக்கூடாது. நான் இப்படி இருக்கேன்னு நினைக்காதீங்க. அழகா கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க, சிரிச்சு பாருங்க, மனம் விட்டு சிரிச்சு பாருங்க. ஒரு குழந்தை மாதிரி இருப்பீங்க, குழந்தையா தான் இருப்பீங்க. ஏன்னா குழந்தையா தானே வந்தோம். எனக்கு சிரிப்புன்றது யாருக்குமே இல்லை. அதாவது இந்த திங்கக்கிழமை ஆயிடுச்சுன்னா ஒரு டயர்ட்னஸ் வருது. ஏன்னா வேலை செய்ய பிடிக்கல, ஆனா பணம் பிடிக்குது, நல்லா வாழணும்னு பிடிக்குது, ஆனா வேலை செய்ய பிடிக்கல. வேலை செஞ்சாதானே பணம் வரும். அப்ப வேலையை நேசிக்கணுமா இல்லையா? வேலையை நேசிக்க மாட்டோம், ஆனா பணம் வரும். அப்ப நமக்கு அப்பா வந்து தாத்தா சொத்து இருக்கணும், அப்பா சொத்து இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நம்ம பாட்டுக்கும் சந்தோஷமா இருக்கலாம். பட் உனக்கு பணம் இருந்தா நீ சந்தோஷமா இருப்ப. அப்ப பணம் உழைப்பின் மூலமா பெற முடியும். அப்ப பணத்தை நேசிக்கிற நீ உழைப்பை ஏன் நேசிக்கல? உழைப்பை நேசிக்கல, அதனால பணம் வரல. நீ செய்யக்கூடிய கடமையை நேசிக்கல, அதனால உனக்கு பலன் சுத்தமா வரல.
கீதையில ஒருவேளை அதான் சொல்லியிருப்பாரோ, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதன்னு. ஸோ உழைப்பை நேசிக்கல, ஒன்னை நேசிக்கல, உன் மனதை நேசிக்கல, உன் உடலை நேசிக்கல, உன் உழைப்பை நேசிக்கல, எதுவுமே நேசிக்காத உனக்கு எல்லாரும் நேசிக்கணும்னு நினைக்கிற. அப்ப நீயே உன்னை வந்து மட்டம் தட்டுற, மற்றவங்க பாராட்டணுமா? மற்றவங்க பாராட்டலன்றதுக்காக உன்னை நீ மட்டம் தட்டிக்கிற. இந்த இடத்துல இந்த பாயிண்ட் தான் முக்கியமான பாயிண்ட். மற்றவங்க என்னை பாராட்டல, நான் இவ்வளவு செஞ்சேன் ஆனா என்னை பாராட்டல. எல்லா மனசுக்குள்ளேயும் இப்படிப்பட்ட விஷயம் இருக்குது. நான் இவ்வளவு செஞ்சேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த கொடுக்குறேன், ஆனா எனக்கு ரெகக்னைஸ் பண்ணல. யார் ரெகக்னைஸ் பண்ணணும்? யார் பண்ணணும்? மக்களா? சரி, மற்றவங்களுடைய உழைப்பை நீங்க பாராட்டுனீங்களா? மற்றவங்களுடைய சந்தோஷத்தை உங்க சந்தோஷமா நினைச்சு கொண்டாடுனீங்களா? நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய யாராவது ஒரு சில நபர்களை பார்த்து அவங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டவன் தான் அதிகம், சந்தோஷப்பட்டவன் கம்மி. ஒரு நாற்பது வயசுல ஒருத்தன் கார் வாங்குறான், வீடு வாங்குறான், பங்களா வாங்குறான், ஆஹான் இருக்கான், ஓஹோன்னு இருக்கான். அதே நாற்பது வயசு நமக்கு ஆயிடுச்சே, நான் வந்து ஒரு ஓட்ட பைக்கில் போயிட்டு இருக்கிறேன், அந்த பைக் அடிக்கடி பிரச்சனையாகுது. ஒரு வீடுன்னு ஒன்று இருக்குது, அந்த இடத்துல குடியிருக்கிற, ஆனா அவனை பார், யாராவது வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்கோம், உட்காந்து பேசுறோம், அவன் இப்படி வாழ்ந்துட்டானேன்னு சொல்லி வைத்தறிச்சல். அப்போ நமக்கு எப்படிங்க நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும்? அடுத்தவனை பாட்டு பொறாமப்படுறதுல ஆரோக்கியம் கிடைக்காது, நோய் தான் கிடைக்கும், ஸ்ட்ரெஸ் தான். அவன் வாழ்க்கையில ஜெயிச்சதுக்கு நாம ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். நாம ஸ்ட்ரெஸ் ஆகி ஊர்ல எவன் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரோ அங்க போறோம் மாத்திரை மருந்து சாப்பிட. யாரால வந்ததுன்னா உங்களுடைய வைத்தறிச்சல், உங்களுடைய புகைச்சல், உங்க பொறாமை, இதனால வந்தது. ஸோ லாபமா நஷ்டமா? நஷ்டம். அப்போ ஒரு ஒரு செயலும் எண்ணங்கள் மூலமா தான் பின்னப்படுகிறது. அந்த எண்ணங்கள் செயல்படுத்தும் போதுதான் எல்லா மோசமான விஷயங்களும் இல்லை முக்கியமான விசேஷங்களும் நடக்குது. அப்போ முக்கியமான விசேஷங்கள் வேணும் அப்படின்னா இதை தான் நீங்க செய்யணும். பாவங்கள் பெருகுவது, நல்ல எண்ணங்கள் குறையுது, தீமைகள் நம்மளை சுத்தி வட்டமிடுது. கழுகு எப்படி பறக்குதோ பணத்தை பார்த்து, அது மாதிரி துன்பங்கள் நம்மளை சுத்தி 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 என்ன பண்ணுது, பறந்துக்கிட்டே இருக்குது. எப்ப வேணாலும் வரும், வந்து கொத்து கொத்திட்டு போயிடும்.
ஒரு துன்பம் உங்களை கொத்துச்சுன்னா இன்னொரு துன்பம் வரும், அந்த துன்பமும் கொத்துச்சுன்னா இன்னொரு துன்பம் வரும், அந்த துன்பமும் கொத்துச்சுன்னா இன்னொரு துன்பம். இப்படிதான் துன்பங்கள் வந்து மல்டிபிளாக போகுது. ஸோ ப்ளஸ்ஸாக போகலை, ப்ளஸ்ஸாக போனால் கூட ஏதோ ஒன்று இருக்கே ஓகேன்ட்டு சொல்லிடுவோம். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கைன்றது வாழ்வதற்காகத்தான். உங்கள் வாழ்க்கையில திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது தான் எங்க கடவுளையே தேட முடியும், கடவுள்கிட்ட இருந்து பதிலை பெற முடியும். Point number one. Second, பத்துல இருந்து இருபது வரைக்கும் ஒரு பேப்பர்ல அந்த துன்பத்தை ஒட்டு மொத்தமா எழுதுறீங்க. டென்க்கு பிளஸ்க்கு மேல போச்சுன்னா எழுதுங்க. எழுதி உங்களுக்கு எனக்கு அனுப்பணும் அப்படின்னா அனுப்புங்க. ஏன்னா உங்களோட பர்சனல் வந்து எனக்கு தெரிய வேண்டாம்னா சந்தோஷம், எனக்கு தெரிய வேண்டாம். பொதுவான விஷயங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு அனுப்புங்க, தப்பே கிடையாது. ஏன்னா யார் யார் என்னென்ன ரீதியில துன்பத்தை அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். மோஸ்ட்லி கடன், ஆரோக்கியம், இந்த ரெண்டும் தான் ப்ராப்ளமா இருக்கு. அதை தாண்டி வேற ஏதாவது புதுசா வருதுன்னு பார்க்கலாமே, எது எதனுடைய ரிலேட்டடா இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமே. அதனால உங்களுக்கு விருப்பப்பட்டா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, அது மாதிரி எழுதுங்க. ஒன்னுலேருந்து பத்து வரைக்கும் எழுதுங்க. எழுதி முடிவு பண்ணிக்கலாம் இன்னைக்கு என்னதான் பிரச்சனை இருக்குதுன்னு. மூணாவது, உங்க வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்து நிக்கிறீங்கல்ல, அது அத்தனையும் பெறணும் அப்படின்னா உங்களை நேசிக்கவும் உங்களை மதிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது, அடுத்தவங்க மேல பொறாமைப்படக்கூடாது. பொறாமைப்படும் போது நமக்கு ஒரு பெரிய நஷ்டத்தை அது ஏற்படுத்தும். ஆறு அஞ்சாவது, எப்படி அந்த கழுகுகள் வட்டமிடுதோ அதே போல துன்பங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் வட்டமிட்டு கொண்டுதான் இருக்கிறது. அப்போ அந்த கழுகு பார்வையில இருந்து அதை மறைக்கணும்னா சாயப்பா கிட்ட வந்து நில்லுங்க, சரணடையுங்க. அவரு தான் உங்க வாழ்க்கைய வழிகாட்டக்கூடிய தெய்வம் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கைய டோட்டலா மாற்றி வைப்பதற்கு அவரை தாண்டி வேற யாரும் இல்லைன்னு. அடுத்தது, காயத்துக்கு மருந்து போடணும்னா அது எந்த மருந்து போடணுமோ அந்த மருந்தை தான் போடணும். துன்பத்திற்கும் அவமானத்திற்கும் போடக்கூடிய மருந்து தான் உங்களை நேசிக்கிறதும் உங்களை பலப்படுத்துவதும். எந்த மனிதன்கிட்ட இருந்தும் உதவிகள் கேட்காதீங்க. உதவிகள் செய்யாத மனுஷனை பார்த்து கடிந்து கொள்ளாதீர்கள். விவாதத்தை வளர்ப்பது ஒரு சாக்கடையில கல்லை விட்டு எரிஞ்ச கதை. ஸோ விவாதம் செய்பவர்களை கடவுள் வெறுக்கிறாரு. ஸோ நீங்க வெறுக்கக்கூடிய மனிதர்கள் இல்லை, கடவுளால நேசிக்கும் குணம் கொண்ட மனிதர்களா நீங்க இருக்கீங்கன்றது மட்டும் உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.